கிறிஸ்துவுக்குள் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, பெலன் தரும் தேவன் எபிசோட் ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி ஐந்திற்காய் கர்த்தரை துதிக்கிறேன், மகிமைப்படுத்துகின்றேன். இந்த நாளிலும் ஏசாயா அறுபத்தி ரெண்டாம் அதிகாரம் நான்காவது வசனம் இப்படி சொல்லுகிறது: நீ இனி கைவிடப்பட்டவள் எண்ணப்படாமலும் உன் தேசம் இனி பாழான தேசம் எண்ணப்படாமலும் நீ எப்சிபா என்றும் உன் தேசம் பியூலா என்றும் சொல்லப்படும். கர்த்தர் உன்மேல் பிரியமாயிருக்கிறார், உன் தேசம் வாழ்க்கைப்படும். கர்த்தர் உன்மேல் பிரியமாயிருக்கிறார். இஸ்ரவேல் ஜனங்கள் பாவம் செய்து தங்கள் வாழ்க்கையை வீணாக்கி கொண்டார்கள். எகிப்திலிருந்து கர்த்தர் அவர்கள் படும் உபத்திரவங்களை பார்த்துத்தான் வெளியே கொண்டு வந்தார். ஆனாலும் கூட அடிக்கடி அவர்கள் பாவத்திலே அக்கிரமத்திலே விழுந்து போவார்கள். அப்படி விழுந்து போனாலும் கூட கர்த்தர் அவர்களை வெறுக்கவில்லை. அவர்கள் மீது அன்பு வைத்தார், அவர்கள் மீது பிரியம் வைத்தார். இன்றைக்கும் கர்த்தர், ஒருவேளை நான் பாவம் செய்தேன், அக்கிரமம் செய்தேன், கர்த்தர் என்மேல் பிரியமாய் இருப்பாரா என்று கலங்கி நிற்கிற மகனே மகளே, உனக்காகத்தான் இந்த செய்தி. கர்த்தர் உன்னை நேசிக்கிறார். நீ அவரை நேசியாத சூழ்நிலையிலும் ஆண்டவர் உன்னை நேசிக்கிறார், உன்மேல் பிரியமாயிருக்கிறார். எனவே ஆண்டவரிடத்துல வா, ஆண்டவரை நம்பு, ஆண்டவரிடத்துல கிட்டிச்சேர், அவர் மேல் நீ நம்பிக்கையாயிரு. உன் நம்பிக்கை வீண் போகாது. உன்மேல் பிரியம் வைத்திருக்கிற கர்த்தர் உன்னை உயர்த்தி அழகு பார்ப்பார். கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, நான் கைவிடப்பட்டு இருக்கிறேனே, கைவிடப்பட்டு வாழ்கிறேனே என்று சொல்லி கலங்கி நிற்கிற சகோதர சகோதரிகளுக்காக ஜெபிக்கிறேன். நீங்கள் கைவிடப்படவில்லை. மனிதர்கள் உங்களை கைவிட்டிருக்கலாம், கர்த்தர் உங்களை கைவிடவில்லை. கர்த்தர் உங்களுக்கு ஆதரவாய் இருக்கிறார். கர்த்தர் உங்கள் மேல் பிரியமாய் இருக்கிறார். உனக்காகத்தான் இந்த செய்தி. ஆண்டவர் என் மேல் பிரியமாய் இருப்பாரோ என்று கலங்காதே. அவர் உன்மேல் பிரியமாய் இருக்கிறார். உன்னை ஆசீர்வதிப்பார். உன் பாவங்கள் மன்னித்து, உன் அக்கிரமங்களை மன்னித்து, உன்னை தன் சொந்த பிள்ளையாக ஏற்று உன்னை உன் வாழ்க்கையில உயர்த்துவார். நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென்.